விண்ணரசுக்குள் செல்பவர் யார்? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விண்ணரசுக்குள் செல்பவர்கள் யார்? தந்தையின் திருவுளத்தின்படி நடப்பவரே, செயல்படுபவரே விண்ணகத்துக்குள் செல்வார் என்று சொல்லி மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் வாசிக்கிறோம். தந்தையின் திருவுளப்படி நடக்கணும். மத்தேயு பன்னெண்டு ஐம்பதில் கூட பேசு பெருமான் சொல்லுவார், வானக தந்தையின் திருவுளப்படி யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவள் எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான்னு சொல்லுவார். ஆக இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது நம்முடைய விருப்பம் அல்ல, மனிதனுடைய விருப்பம் அல்ல, அரசியலினுடைய விருப்பம் அல்ல, உலகத்தின் விருப்பம் அல்ல, மாறாக இவர்களெல்லாம் உண்டாக்கிய கடவுளுடைய திருவுளத்தின்படி, திட்டத்தின்படி, தீர்மானத்தின்படி, விருப்பத்தின்படி, எண்ணத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்று கடவுள் ஆசைப்படுகிறார். அவர்கள்தான் விண்ணரசுக்குள் செல்ல முடியும். மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு அதன் மீது நம்முடைய வாழ்வை கட்டி எழுப்ப வேண்டும். படிப்பனையின் மீது வாழ்வை கட்டி எழுப்ப வேண்டும். ஆண்டுடைய வார்த்தையின் மீது நம்முடைய வாழ்வு அமைந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அவர்கள் தான் விண்ணரசுக்குள் நுழைவார்கள். அப்ப தந்தையின் திருவுளத்தை எப்படி அறிவது? ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம், களைத்தவனை தன் வார்த்தையால் ஊக்குவிக்கும்படி கற்றதை உணர்த்தும் கடவுள் அதிகாலை தோறும் என்னை எழுப்புகிறார். எழுப்பி ஆசானுக்கு செவி மடுப்பது போல அவருடைய வார்த்தைகளுக்கு, சித்தத்துக்கு, திருவுளத்துக்கு செவி மடுக்கும்படியாக ஆண்டவர் என் காதுகளை திறந்தார். அதிகாலமே எழும்புகிற பிள்ளைகளுக்கு, அதிகாலமே எழும்பி ஆண்டவரை துதிக்கிற பிள்ளைகளுக்கு, அதிகாலமே எழும்பி ஆண்டுடைய பாதங்களை அமர்கிற பிள்ளைகளுக்கு, அதிகாலமே தேவனுடைய பாதங்களை அமர்ந்து அவருக்காய் காத்துக்கூடிய பிள்ளைகளுக்கு கடவுள் தன் திருவுளத்தை, சித்தத்தை, விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த விருப்பத்தை ஏற்று அதன்படி வாழ்கிற பிள்ளைகள் விண்ணகத்தை சொந்தமாக்கி கொள்கிறார்கள், விண்ணரசுக்குள் நுழைகிறார்கள். விண்ணரசுக்குள் நுழையக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாற, வாழ, வளர ஆண்டவருடைய திருவுளத்தை பற்றிக் கொள்வோம், இறை ஆசிரியை பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.